சிலருக்கு மரபு காரணமாக உடல் வாக்கு சற்று ஒல்லியாவே இருக்கும். வளர்ச்சிதை மாற்றத்தின்படி அவங்க உட்கொள்வதை காட்டிலும் அதிகமாக எனர்ஜி வெளியேறி கொண்டிருக்கும். இதனால அவங்க என்ன சாப்பிட்டாலும் உடல் எடை அதிகரிக்காது. உடல் எடையை அதிகரிக்க சற்று அதிக முயற்சி எடுக்கணுங்க, முக்கியமா உணவுல. உடல் எடை அதிகரிக்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். அதை தவிர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இதை நீங்க தினமுமே ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இது நீங்க எடுத்துக்கிறது மூலியமா வெயிட் கெயின் ஆகிறதை நீங்களே உணர்வீங்க. சரி, ஏங்க வெயிட் பண்ணணும், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு ரொம்பவே முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் தாங்க. பாலில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் மற்றும் பற்களுக்கு மிகவும் ஆரோக்கியங்க. பாலில் நல்ல கொழுப்பு சத்து இருக்கு. இதை நம்ம தினமும் சாப்பிட்றது மூலியமா வெயிட் ஈஸியாக ஏற்றி கொடுக்கும். பாலில் vitamin D, vitamin K, phosphorus மற்றும் மேக்னீசியம், கால்சியம் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அடுத்தது உலர் திராட்சை. இந்த காய்ந்த திராட்சை சிவப்பு மற்றும் பிரவுன் கலர்ல இருக்குங்க. அதாவது ரெண்டு நிறத்துல இருக்கும். இது இரண்டுலையும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு சக்தி இருக்கு. இந்த உலர்ந்த திராட்சையில பைட்டோகெமிக்கல், நார்ச்சத்து, விட்டமின்கள், அமினோ அமிலங்கள், பொட்டாசியம், மேக்னீசியம் அதிக அளவுல இருக்குங்க. அடுத்ததா பார்க்கக்கூடியது பாதாம். பாதாம் பருப்புல விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்பு சத்துக்கள் இருக்கு. அடுத்தது பேரிச்சம்பழங்க. இந்த பேரிச்சம்பழத்துல இரும்பு சத்து இருக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்க இது மிகவும் சிறந்ததாவே இருக்கும். அடுத்தது பிஸ்தா. பிஸ்தால பார்த்தீங்கன்னா புரதம், விட்டமின் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அடுத்தது அத்திப்பழம். இந்த அத்திப்பழத்துல ஆரோக்கியம் நிறைஞ்ச கொழுப்புகள், நார்ச்சத்து, விட்டமின்கள் நிறைஞ்சிருக்குங்க. நான் இப்போ சொன்ன நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வெது வெதுப்பான பாலில் ஊற வைக்கணும். இந்த பால் பசும்பாலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி நிறைய பேருக்கு பசும்பால் கிடைக்கிறது இல்லை. அப்படி இருக்க பட்சம் நீங்கள் வந்து ஃபுல் கிரீம் மில்கா, ஆவின் பால் இந்த மாதிரி கூட நீங்கள் கடைகளை வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த பாலை தண்ணி சேர்க்காம, அதாவது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாலோட இப்போ நான் சொன்ன நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து ஊற வச்சிருங்க. பால் நல்லா வெது வெதுப்பான பாலாக, நல்லா சூடாக இருக்கக்கூடிய பாலாக எடுத்துக்கோங்க. இது கூட நான் சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதை நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த நட்ஸ் எல்லாமே நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுக்கும் போது நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பால் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் மொத்தமாக சேர்த்ததுனால நட்ஸ் வந்து லைட்டாக வந்து அரைப்படலை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பாலோட சுவைக்காக நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. இது கூட நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம், இல்லைனா பனை வெல்லம், இல்லைனா நார்மல் வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நான் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் ஆல்ரெடி பேரிச்சம்பழம், உலர் திராட்சை சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக இனிப்பு இருக்கும். அதனால சர்க்கரை மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிகமாக சர்க்கரை சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்க, நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது இந்த பானம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் எப்போ குடிக்கணும், எப்படி குடிக்கணும், எந்த டைமில் குடித்தா நல்ல பெனிஃபிட் கிடைக்குன்றதை இப்போ நான் சொல்கிறேங்க. இந்த பாலை நீங்கள் காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வெறும் வயிற்றுலேயே குடிக்கலாம். அப்படி இல்லை சில பேருக்கு வந்து காலையிலே குடிக்க பிடிக்கலைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு இதை ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. இது கூட வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்டாலே போதும். பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து நீங்கள் சாப்பிடலனாலும் இதை நீங்கள் குடிச்சிட்டு போனாலே வயிறு வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும், பசிக்கவே பசிக்காதுங்க. அப்படி இல்லைனா சில டைம் வந்து நீங்கள் ஈவினிங் வந்து காஃபி டீ அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ட்ரிங்க்கை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூட இந்த ட்ரிங்க்கை நீங்கள் குடிக்கலாம். மூணு வேளையில் ரெண்டு வேளையாவது ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கணும். இதை நீங்கள் டெய்லியுமே குடிக்கலாங்க. இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆகிறது நீங்களே உணர்வீங்க. சில பேர்லாம் ஒன் வீக் ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஸோ ஒன் வீக் ட்ரை பண்ணுறதுல எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்காது. அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு தொடர்ந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் மந்த்லேயே உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரியுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும், நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். Thank you so much. Bye.